5 மாவட்டங்களில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த 5 மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை பதிவாகும் என்பது குறித்து மிக விரிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரும் நாட்கள் தான் மழை வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்க போகுது. அதுல குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் மிக கனமழை கண்டிப்பா பதிவாகும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஏற்கனவே நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம், அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகுது, இதனால தமிழகத்தில் கனமழை தீவிரம் அதிகரிக்கும்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துல, நள்ளிரவுல, அதிகாலை நேரங்கள்ல ஒரு 5 முதல் 6 மாவட்டங்கள்ல மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் கணிசமாக தீவிரமாயிருக்கு. கடந்த 24 மணி நேரத்துல செங்கல்பட்டு, அதே போல சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாயிருக்கு. காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களிலும் கணிசமாக நமக்கு மழை பொழிவெல்லாம் அதிகரித்து பதிவாயிருக்கு நம்ம பார்க்கிறோம். மற்ற மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பகுதியா இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய இந்த வட தமிழக கடலோர பகுதிகளில் கனமழையானது சற்று வலுவாக பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. பெரும்பாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையிலேயே இந்த மழை வாய்ப்புகள் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். ஆகவே இனி வரும் நாட்கள் எப்படி இருக்கும் மழை பொழிவு அப்படிங்கிறது பலருடைய கேள்விகளாக இருந்துச்சு. கண்டிப்பா அதை நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வரும் நாட்களில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் 5 மாவட்டங்கள்ல பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழை பெய்ய போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதனால ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. பெரும்பாலான மாவட்டங்கள், குறிப்பாக வட தமிழக கடலோர பகுதிகளில் அநேக இடங்களில் பரவலாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா பதிவாகும். ஏன்னா தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் 4 மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பா பதிவாகும். கனமழை எச்சரிக்கை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் இருக்கும். ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பும் படிப்படியாக அதிகரிக்க போகுது. அப்போ கனமழை நம்ம எடுத்துக்கும் போது சென்னை எடுத்துக்கலாம். ஏன்னா சென்னையில நல்ல மழை தீவிரம் இருக்க போகுது. வட சென்னை மற்றும் தென் சென்னை பகுதிகள் முழுவதுமாக கடுமையான மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். திருவள்ளூர் மாவட்டத்திலும் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி மற்றும் தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகளிலும் மழையினுடைய தீவிரம் அதிகரித்து காணப்படும். திருவள்ளூர் மாவட்டம் முழுவதுமாக பரவலாக இரவு, நள்ளிரவு அல்லது அதிகாலையில் மழை தீவிரம் அதிகரிக்கும். உஷாராக இருந்துக்கோங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குன்றத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு சற்று பலத்த மழையாக இரவு நேரங்களில் எதிர்பார்க்க முடியும். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அதைத் தொடர்ந்து மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தாம்பரம் உள்ளிட்ட இடங்கள், பெரும்பாலான பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவு இரவு நள்ளிரவில் சற்று தீவிரமாக வாய்ப்பு. கடலோரம் மற்றும் கடலொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் தான் இந்த எச்சரிக்கைகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இனி வரும் நாட்களிலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவுங்கிறது தீவிரமாக பதிவாகும். இப்பொழுதே நீங்கள் ரெடி ஆயிடுங்க, உஷாராகிடுங்க. அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் பொறுத்த வரைக்கும் நத்தம், சின்னாலம்பட்டியில மிதமான மழையும், கொடைக்கானல்ல கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். அதனால எங்க மழை வருது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா திண்டுக்கல் முழுவதுமாகவே கடுமையான மழை பொழிவுங்கிறது கிடையாது. ஏன்னா திண்டுக்கல்லுடைய நகர பகுதி, நத்தம், சின்னாளம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இங்க எல்லாமே நமக்கு மழை வாய்ப்புங்கிறது ஒரு மிதமான மழையா இருக்கும். ஆனா அதே திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இந்த 5 மாவட்டங்களும் சற்றே உஷாராக இருந்துக்கோங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் பகுதியாக மிதமான மழை பொறுத்தவரை தொடருவதற்கான வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் இங்கே எல்லா பகுதிகளிலுமே வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் சில இடங்களில் பகுதியாக மிதமான மழை பெய்யும். வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்களில் மிதமான மழை பெய்யும். ஏன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கடுமையான மழை வாய்ப்பாக இருந்தாலும் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக மிதமான மழை மட்டும் அவ்வப்போது விட்டு விட்டு பதிவாக வாய்ப்புள்ளது. அடுத்தபடியாக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் மிதமான மழை தொடரும். குறுகிய நேர மழை வாய்ப்பாக உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் மிதமான மழையாக கண்டிப்பாக பதிவாகும். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் மழை பெய்யுமா? கண்டிப்பாக உண்டு. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் பரவலாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் டெல்டாவில் பகுதியாக பதிவாகும். இனி வரும் நாட்களில் கணிசமாக நமக்கு மழை பொழிவுகள் டெல்டா மாவட்டங்களிலும் ஆங்காங்கே எதிர்பார்க்கலாம். ஏன்னா நமக்கு அந்த 5 மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை தீவிரமாக இருந்தாலும் மற்ற மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களாகட்டும், அதே போல தென் மாவட்டங்களாகட்டும் எல்லா இடங்களிலும் நமக்கு வந்து குறைந்தது மிதமான மழையாவது கண்டிப்பாக பதிவாகிறோம்.
மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை தொடரப்போகுது. அதில் சில பகுதிகள் இன்னும் மழை பெய்யாமல் வானம் மேகமூட்டமாக வெயிலுடைய தாக்கம் மட்டும் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. தென் மாவட்ட பகுதிகள் படிப்படியாக நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து தென் மாவட்ட பகுதிகளும் தற்போதைய நிலவரப்படி பகுதியாக மிதமான மழை மட்டுமே பெய்யும். கனமழை ரொம்ப வலுவாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தேதிகள் முதற்கொண்டு அறிவிக்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் தென் மாவட்டங்களில் மிதமான மழை பொழிவு தொடர வாய்ப்பு இருக்குது. அதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். திண்டுக்கல்லினுடைய மேற்கு பகுதிகள், அதே மாதிரி தேனி, தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளிலும் கனமழை சற்று வலுவாக இருக்கும். அதான் தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பகுதியான கனமழையாகவும் பெரும்பாலும் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பகுதியாக கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி, கோயம்புத்தூர்ல சில இடத்துல கனமழை, சில இடத்துல வான மேகமூட்டம், ஓரிரு இடங்கள்ல லேசான மழை என ஒரே மாவட்டத்திலேயே நமக்கு மழை அளவுல வித்தியாசம் இருக்கும். நீலகிரி மேற்கு மற்றும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதிகளில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையாக பதிவாகும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி பொறுத்தவரை விட்டு விட்டு சில சமயங்கள்ல கனமழை தொடர வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன் அப்படின்னா நமக்கு வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். இதனால கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட கடலோர மற்றும் கடலொட்டிய மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் தீவிரமாகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக இனி அடுத்தடுத்து வரும் நாட்கள் கடலோர மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் நல்ல மழை பொழிவு கிடைக்கும். அதுல குறிப்பா இந்த 5 மாவட்டங்கள் நல்ல மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு, ஏற்கனவே சொன்னது போல. ஆகவே ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரும் நாட்கள் மழை தீவிரம் அதிகமாக இருக்கும்.